எட்டுமா உத்தரவு தந்து விடு மாரியம்மா. தடுக்க வந்த வினையறுக்க சங்கரிய சட்டுன்னு தான் வாடியம்மா. செவ்வாழ காவனோ பூமால தோரணோ தந்தோமே எங்க முத்து மாரி. கரக ஏந்தி ஆடி வரும் karaikudi மாரி அம்மா.
karaikudi Meenakshipuram அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மாசி பங்குனி பால்குட திருவிழாவை காண வரும் பக்த கோடிகள் அனைவரையும் வருக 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 என வரவேற்கிறோம். அன்புடன் வரவேற்பது ஹேமாமாலினி கணேசன், பிரின்ஸ்பல் டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி, karaikudi.
ஆத்தா உன்னை பார்த்தா பஞ்சம் பறக்கும் சூற காத்தா, நாத்தா அரும்பு நாத்தா மொள பாரி வளர்ந்து பூத்தா. கிளப்புங்கடா அந்த வெட்டு சத்தம் வெட்டிய எட்டு தசை அத்தனையும் கிழிய, மிரட்டுங்கடா அந்த கொட்டு சத்தம் அடிய karaikudi மாறி மனம் நிறைய. மாறி வேற சொல்லி பூமிதி போய் எங்க புண்ணிய பூமிய காப்போம். முத்து மாறி வேற சொல்லி பூமிதி போய் எங்க புண்ணிய பூமிய காப்போம்.